அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நம்ம பார்க்க போகிறது 520741 இதை பற்றிய பதிவு தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா இயற்கையினுடைய சக்திகள் இன்றைய தினம் அதிகமாக இருக்கும். அதனால் நாம் இந்த எண்களை பயன்படுத்தி திடீர் பணவரவை ஏற்படுத்தி கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு என்ன வேண்டுமோ அதை நாம் இந்த எண்களின் மூலமாக வரவழைத்து கொள்ளலாம். கேட்பவர்களுக்கு இது எப்படி சாத்தியம் அப்படின்னு தோணும். ஆனால் உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து அப்படின்னு திருவள்ளுவர் ஒரு குறள் சொல்லியிருக்கிறார். நாம் எதுவாக இருந்தாலும் நாம் உயர்வாக நினைக்க வேண்டும் அப்படின்னு. ஆனால் இந்த உயர்வாக நினைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுகின்ற இடத்துல தான் நம்முடைய மனம் என்பது நிற்கும். நமக்கு இதுதான் கிடைக்கும் அப்படின்னு நாமே நமக்கு ஒரு எல்லையை வகுத்து கொண்டு நமக்கு இவ்வளவுதான் கிடைக்கும், நாம் இவ்வளவுதான் அப்படின்னு நாம் ஒரு எல்லையை நமக்கு நாமே வகுத்து கொண்டிருப்போம். அந்த எல்லைக்கு மேலே நம்மால் போகவே முடியாது. அதாவது நம்முடைய மனம் என்பது போகவே போகாது. அப்படி நம்முடைய மனமே போகாத போது நமக்கு இயற்கை எப்படி நமக்கு கொடுக்கும்? அதனால் முதல்ல நம்முடைய மனம் உயர்வாக நினைக்க வேண்டும். மற்றபடி நடக்குது நடக்கலை அப்படின்றது வேற விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போது எது நமக்கு நடக்கணும் அப்படின்னாலும் நாம் அதை உயர்வாக நினைக்கும் போது அது நமக்கு கண்டிப்பாக நடந்தே தீரும். அந்த விதத்தில் இந்த 520741 அப்படின்னு சொல்லுகின்ற இந்த எண்களை நாம் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது இந்த எண்களை நாம் ஒரு நோட்டில் எழுதி இதன் மூலமாக நம்முடைய கோரிக்கையை நிறைவேற்றி கொள்ளலாம். அல்லது நம்முடைய கையில் எழுதி நம்முடைய கோரிக்கையை நிறைவேற்றி கொள்ளலாம். அல்லது தியான நிலையில் அமர்ந்து நாம் இந்த எண்களை தியானம் செய்யும் போது நம்முடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி கொள்ளலாம். இந்த மூன்று முறைகள் எப்படி அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல ஒரு நோட்டு எடுத்து 520741 அப்படின்ற எண்களை இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த இமேஜஸ் மாதிரி தான் எழுதணும். அதாவது ஸ்ட்ரெயிட்டாக எழுதக்கூடாது. 520 மேலே எழுதிட்டு 741 அப்படின்றத கீழே எழுதணும். இந்த மாதிரி நோட்டில் நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் எழுதலாம். அதாவது ஒரு நாளைக்கு 108 இந்த மாதிரி உங்களுடைய வரைமுறை 21, 54 இந்த மாதிரி காலை பிரம்ம முகூர்த்த நேரம் அல்லது மதியம், மாலை, இரவு உங்களுக்கு எந்த நேரம் வசதிப்படுதோ அந்த நேரத்தில் எழுதலாம்.
இந்த எண்களை எழுதும்போது ஏதாவது ஒரு கோரிக்கையை மனசில் வச்சு இந்த எண்களை வந்து எழுதி கொண்டே போகலாம். இது வந்து நோட்டு புத்தகத்தில் எழுதுகின்ற முறை. அடுத்து கையில், அதாவது நம்முடைய கைகளில், அதாவது நம்முடைய விஷன் வந்து அடிக்கடி எந்த இடத்துல படுதோ அந்த இடத்துல நாம் இதை எழுதி கொள்ளலாம். அல்லது இதை எழுதிவிட்டு அந்த இடத்தை நாம் அடிக்கடி பார்த்து கொண்டு இருக்கலாம். அதாவது நாம் வந்து வளையல் போடுறோம் இல்லையா, அந்த இடமோ வாட்ச் கட்டுகின்ற இடமோ இந்த மாதிரி இடங்களில் நாம் எழுதி கொண்டு அடிக்கடி இந்த எண்கள் நம் கண்களில் படுமாறு நாம் வைத்து கொள்ள வேண்டும். அடிக்கடி இந்த எண்களை பார்த்து கொண்டே நாம் வந்து நம்முடைய இலக்கு என்ன, எது நமக்கு வேணும் அதை வந்து நாம் வந்து இந்த எண்கள் பார்க்கும் போதெல்லாம் நம்முடைய மனம் என்பது நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். இது இரண்டாவது முறை. மூன்றாவது முறை ரொம்பவே அற்புதமான ஒரு முறை. 520741 அப்படின்னு சொல்லிட்டு நாம் உச்சரித்து கொண்டே தியான நிலையில் அமர வேண்டும். அப்படி தியான நிலையில் அமரும்போது 520741 அப்படின்னு சொல்லி நம்முடைய கோரிக்கை எதுவோ, அதாவது பணம் அதிகப்படியாக எனக்கு வர வேண்டும். இப்போ வந்து கடன் இருக்குது அப்படின்னா கடன் அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடாது. பணம் அதிகப்படியாக வர வேண்டும் அப்படின்னு நாம் எல்லாத்தையும் பாசிட்டிவாக மாற்றி அந்த வார்த்தைகளை மட்டுமே நாம் உச்சரிக்க வேண்டும். தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு கால் மணி நேரம் அல்லது நீங்கள் வந்து இப்போ தான் முதல் முறையாக செய்கிறீங்க அப்படின்னா ஒரு 10 நிமிடம் அந்த மாதிரி செய்து அதிகரித்து கொண்டே போகலாம். இது எல்லாம் செய்வதற்கு இன்றைய தினம் ஒரு அற்புதமான நாள். பௌர்ணமியில் இயற்கையினுடைய சக்தி அதிகமாக இருக்கும். அந்த சமயத்தில் நாம் வந்து இந்த மாதிரியான பிரயோகங்களை செய்யும்போது இதுவும் இயற்கை சார்ந்தது தான், பௌர்ணமியும் இயற்கை தான். அப்போது இரண்டும் ஒன்றோடு ஒன்று கூடி நமக்கு என்ன வேணுமோ அதை வந்து சீக்கிரத்தில் நம்மிடத்தில் வந்து சேர்க்கும் ஒரு அற்புதமான முறை இது. நாம் வந்து நம்முடைய எண்ணங்களை வந்து ஒரு குறுகிய கண்ணோட்டத்தோடே பார்த்து ஒரு வட்டத்துக்குள்ளேயே நாம் வச்சிருப்போம். இந்த எண்களை எல்லாம் நாம் பயன்படுத்தும் போது நம்முடைய அந்த இலக்கு, நம்முடைய மனம் என்பது பரந்து விரிந்து இருக்கும். பரந்து விரிந்த அந்த மனத்தினால் மட்டுமே எதை வேண்டுமானாலும் சாதிக்கின்ற ஆற்றல் என்பது ஏற்படும். அதனால் இந்த எண்களை எழுதுவதின் மூலமாக இதெல்லாம் நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். நம்பிக்கை என்பது முக்கியம், நம்முடைய கண்ணோட்டம் என்பது முக்கியம். பௌர்ணமியும் நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். அல்லது தினம்தோறும் பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் இந்த மாதிரி செய்யலாம். அல்லது காலை, மதியம், மாலை, இரவு இந்த மாதிரி 4 நேரத்திலையும் நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். இப்படி செய்யும்போது கண்டிப்பாக திடீர் பணவரவு மட்டும் இல்லாமல் நமக்கு என்ன வேண்டுமோ அது எல்லாமே நாம் இந்த எண்களின் மூலமாக நாம் வந்து அடையலாம். இந்த எண்களை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறி நாம் வந்து இந்த பதிவை வந்து பூரணம் செய்து கொள்ளலாம். மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.